Hi viewers, மனித இனம் இந்த பூமியில் தோன்றி வளர்ந்து இப்பொழுதைய இப்பொழுதைய நிலையை அடைந்த அனைத்து விடயங்களையும் இந்த ஒரே வீடியோவில் தொகுத்து வழங்க உள்ளோம். வீடியோவை தொடர்ந்தும் பாருங்கள். இந்த பூமி சூரியனிலிருந்து பிரிந்து தோன்றி சுமார் நான்கு தசம் ஐந்து பில்லியன் ஆண்டுகள் ஆகின்றன என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதாவது நானூ நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள். அதிலிருந்து சுமார் மூன்று தசம் ஐந்து பில்லியன் ஆண்டுகள் கழித்து தான், அதாவது ஒரு பில்லியன் ஆண்டுகள் கழித்து சுமார் மூன்று தசம் ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் முதலாவது ஒரு செல் ஆர்கனிசம் கடலில் தோன்றி வளர்ந்தது. இதுதான் உயிரின் ஆரம்பமாகும். அதாவது கடலில் உள்ள கெமிக்கல்கள் கலந்ததனால் ஒரு செல்லுடைய உயிரினம் முதலாவது தோன்றியது மூன்று தசம் ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர். அதன் பிறகு இரண்டாவது காலகட்டமாக எமர்ஜென்ஸ் ஆஃப் வேர்டிபிரேட் என்று கூறுவார்கள். அதாவது முள்ளந்தண்டுள்ள உயிரினங்கள் தோன்றுவதற்கு மிக நீண்ட காலம் பிடித்தது. மூன்று தசம் ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு செல் ஆர்கனிசம் தோன்றி சுமார் மூன்று பில்லியன் ஆண்டுகள் அவை மட்டுமே இருந்தன முழு உலகிலும். சுமார் ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் வேர்டிபிரேட் எனப்படும் முள்ளந்தண்டு உள்ள உயிர்கள் தோன்றின. அதாவது பல செல் உள்ள உயிர்கள் முள்ளந்தண்டுகளை கொண்ட உயிர்களாக மாறின. கடலில் மீன்கள் நீந்தத் தொடங்கின மற்றும் மீன்கள் போன்று ஏனைய முள்ளந்தண்டு உள்ள உயிர்கள், அடுத்தது வாய்களையும் மூக்குகளையும் கொண்ட உயிர்கள் கடலில் முதன் முதலில் நீன்ற நீந்தத் தொடங்கியது சுமார் ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னராகும். அதைத் தொடர்ந்து மூன்றாவது காலகட்டமாக பிரிக்கப்படுவது தான் கடலில் இருந்து நிலத்திற்கு உயிர்கள் இடம்பெயர்ந்த காலகட்டம். இது நிகழ்ந்தது சுமார் முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னராகும். அப்பொழுதோ சும் கடலில் வாழ்ந்து வந்த தவளைகள், சில மீன் வகைகள் போன்ற போன்றவை நிலத்திற்கு இடம்பெயர்ந்தன. அதாவது எம்பிபியன்ஸ் என்று கூறப்படும் நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடிய உயிரினங்கள் தோன்றி வளர்ந்தன. அவற்றில் சில நிலத்திலேயே தங்கிவிட்டன. இங்குதான் மனித இனத்தின் முதல் அடி எடுத்து, அதாவது தோற்றத்தின் முதல் அடி எடுத்து வைக்கப்பட்டது என்று கூறலாம். தொடர்ந்து அடுத்த நான்காவது காலகட்டமாக பிரிக்கப்படுவதுதான் இவல்யூஷன் ஆஃப் ரெப்டைல்ஸ் என்பது. இது உருவானது சுமார் முந்நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர். அதாவது ஊர்வன வகைகள் தோன்றியவை. ஊர்வன வகைகள் அதாவது பல்லிகள் போன்ற ஊர்வ அரணைகள், பல்லிகள் போன்று நாம் இப்பொழுது காண்கின்றோமே, பாம்புகள் போன்ற ஊர்வன வகைகள் தோன்றிய காலகட்டம் இதுதான் ஆகும். அதாவது சுமார் முந்நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த உலகில், இந்த பூமியில், தரையில் இந்த ரெப்டைல்ஸ் என்பவை தோன்றின. அதனைத் தொடர்ந்து சுமார் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் மமல்ஸ் எனப்படும் நேரடி மூதாதையர், மனிதனின் நேரடி மூதாதையர்கள் தோன்றின. பாலூட்டிகள் என்று தமிழில் கூறலாம். அதாவது தமது குழந்தைக்கு பால் கொடுக்கும் அந்த உயிரினங்கள் மமல்ஸ் என்று கூறப்படும், பாலூட்டிகள் என்று தமிழில் கூறப்படும் உயிரினங்கள் தோன்றியது சுமார் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் இந்த பூமி எங்கும். இந்த உயிரினங்களில் முக்கியமாக நாம் காணக்கூடிய இப்பொழுதும் வாழும் சில உயிரினங்களையும் நாம் அடையாளப்படுத்தலாம். அதில் இன்னும் குரங்கினங்கள் தோன்றவில்லை. ஆனாலும் இப்பொழுது நாம் கடலை சார்ந்து வாழும் உயிரினங்களான சில பாலூட்டிகள் இதில் அடங்குவதை நாம் அடையாளப்படுத்தலாம். மேலும் இதனைத் தொடர்ந்து இந்த காலகட்டத்தில் டைனோசர்கள், இந்த காலகட்டத்தின் இறுதியில் டைனோசர்களின் ஆட்சியும் இடம்பெற்றது. அதாவது டைனோசர்களின் தோற்றமும் இடம்பெற்றது என்பதையும் நாம் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். இதனைத் தொடர்ந்து மிக நீண்ட காலகட்டங்கள் இந்த பாலூட்டிகள் பல்கி பெருகி வந்தன. அதனைத் தொடர்ந்துதான் ஆறாவது காலகட்டமாக primates and evolution of early human என்று கூறும் அந்த காலகட்டம் சுமார் அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் முதன் முதலில் ஆரம்பித்தது. இந்த பிரைமேட்ஸ் எனப்படும் குரங்கு இனங்கள் தோன்றியவை சுமார் அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தான். அந்த பிரைமேட்ஸ் என்ற குரங்கு இனங்கள் தான் மனிதனின் நேரடி மூதாதையர் என்பதை அனைவரும் அறிந்துள்ளோம். எனவே ஐந்தாவது காலகட்டமான பாலூட்டிகளின் காலகட்டம் சுமார் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றினாலும் அதிலிருந்து மிக நீண்ட காலம் சென்றது. அந்த பா அந்த பாலூட்டிகள் பாலூட்டிகளில் சில பிரைமேட்ஸ் எனப்படும் மனிதனுக்கு மூதாதையரான குரங்கினங்களாக பரிணமிப்பதற்கு ஆக இது நிகழ்ந்தது சுமார் அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர். தொடர்ந்தும் அறுபது மில்லியன் ஆண்டுகளில் இருந்து சுமார் ஏழு மில்லியன் ஆண்டுகள் வரை இந்த நிலைமை நீடித்தது. அதாவது இந்த பிரைமேட்ஸ் எனப்படும் ஆரம்ப நிலை குரங்குகள் மெல்ல மெல்ல விருத்தி அடைந்து புத்திசாலித்தனத்தை அடைந்து ஏறத்தாழ இந்த மனிதன் என்ற மூதாதையரை, மனிதனுக்கு மூதாதையராக இருந்த இனங்களை தோற்றுவிக்கும் நிலையை அவை மெல்ல மெல்ல அடைந்தன. இவ்வாறு அடைவதற்கு சுமார் ஐம்பது மில்லியனை விட கூடிய ஆண்டுகள் எடுத்தது. ஆகவே அடுத்த ஏழாவது காலகட்டத்தில்தான் நாம் நேரடியாக மனிதனுடன் தொடர்புடைய இனத்தினை காணலாம். இந்த காலகட்டம் தொடங்கியது சுமார் நான்கு மில்லியன் ஆண்டுகளில் இருந்து இந்த காலகட்டம் முடிவடைந்தது சுமார் இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர். சுமார் நான்கு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய இந்த காலகட்டத்திற்கு ஒஸ்ட்ரோ பித்தகஸ் அண்ட் ஹொமினிஸ் ஈரா என்று கூறுவார்கள். ஒஸ்ட்ரோபித்தகஸ் அண்ட் ஹொமினிஸ் ஈரா. அதாவது இந்த ஒஸ்ட்ரோபித்தகஸ் என்ற மற்றும் இந்த ஹொமினிஸ் என்ற உயிரினம்தான் பிரைமேட்ஸ் எனப்படும் குரங்கு இனங்களில் இருந்து தோன்றிய மனிதனின் சாயலை ஒத்த முதலாவது இரண்டு கால்களால் நடந்த உயிரினமாகும். அதாவது பிரைமேட்ஸ் எனப்படும் குரங்குகள் இரண்டு கால்களால் நடக்கவில்லை, அவை நான்கு கால்களால் தான் நடந்தன. எவ்வாறோ அந்த பிரைமேட்ஸ்கள் இரண்டு கால்களால் நடந்த குரங்கினங்களாக மாறியவைதான் ஒஸ்ட்ரோபித்தக் ஒஸ்ட்ரோபித்தரபித்தகஸ் மற்றும் ஹோமினிஸ் என்று கூறப்படும். இந்த ஹொஸ்ட்ரோபித்தகஸ் என்ற உயிரினம்தான் முதன் முதலில் மனிதன் மாதிரி இரண்டு கால்களால் நடந்து சென்று அவை மரத்தில் ஏறி மரத்திலிருந்து அந்த கனி கனிக்காய்களை பீத்து உண்டு வாழ்ந்தன. ஆகவே இந்த ஒஸ்ட்ரோபித்தகஸ் மற்றும் ஹோமினிஸ் இனங்கள் தான் இவை பிரைமேட்ஸின் ஒரு இனங்கள் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். மனிதனின் நேரடி மூதாதையர் இவை தோன்றியது சுமார் நான்கு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் மற்றும் இவை சுமார் இரண்டு மில்லியன் ஆண்டுகள் வரை இந்த உலகில் பல்கி பெருகின. அதனைத் தொடர்ந்து எட்டாவது காலகட்டமாக தி ஜீனஸ் ஹோமோ எமர்ஜஸ் என்று கூறுவார்கள். இது சுமார் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் நிகழ்ந்தது. அதாவது ஹோமோ என்ற அந்த வேர்டே மனிதன், தற்போதைய மொடர்ன் மனிதன் என்பதை தான் குறிக்கின்றது. எனவே உண்மையான மனிதன் என்பவன் தோன்றிய தோன்றுவதற்கு மூதாதையர்களாக இருந்த அந்த வேர்ட், அந்த இனத்தை குறிப்பதுதான் ஜீனஸ் ஹோமோ என்பது. இந்த ஜீனஸ் ஹோமோ என்ற இனம் ஒஸ்ட்ரோபிதகஸ் என்ற இனத்தின் முடிவிலிருந்து படிப்படியாக வளர்ச்சி அடைந்தது. அதாவது இந்த ஒஸ்ட்ரோபிதகஸ் என்ற இனம் இரு கால்களால் நடந்த போதிலும் அவை எந்த ஒரு ஆற்றலையும் பெற்றிருக்கவில்லை. சாதாரணமாக அணி ஏனைய விலங்குகள் மாதிரிதான் வாழ்ந்தன. ஆனால் இந்த ஜீனஸ் ஹோமோ என்ற இனம் தோன்றியவுடன் அவை இரண்டு கால்களால் நடந்தது மட்டுமன்றி அவற்றின் மூளை மிக பெரிதாகவும் காணப்பட்டது. எனவே அவை சில ஸ்கில்ஸ்களை, அதாவது நடக்கும் போது, பாயும் போது, குதிக்கும் போது சில வித்தியாசமான ஏனைய விலங்குகளை விட சில ஸ்கில்ஸ்களை காட்டத் தொடங்கின. இதுதான் மனிதனின் முதலாவது ஸ்கில்ஸ், மனிதனின் மூதாதையரின் மு முதலாவது ஸ்கில்ஸ்கள், திறமைகள் காட்டப்பட்ட காலகட்டம் என்று நாம் கூறலாம். ஆகவே இந்த ஜீனஸ் ஹோமோஸ் என்ற இனம் மனிதனின் மிக மூதாதையரான இனம் மயிர்கள், அதாவது இதற்கு முன்னர் தோன்றிய அந்த ஒஸ்ட்ரோபிதகஸ் என்ற இனமானது உடல் முழுவதும் மயிர்களால் மூடப்பட்ட இனமாக இருந்தது. ஆனால் இந்த ஜீனஸ் ஹோமோஸ் இனமானது மயிர்கள் குறைந்த, தேவையான உடலில் தேவையான பகுதிகளில் மட்டுமே மயிர்கள் இருந்த, உடல் முழுவதும் மயிர்கள் காணப்படாத இனமாக மாறியதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வுகள் நிகழ்ந்தது சுமார் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர். மேலும் படிப்படியாக இன்னும் இந்த வளர்ச்சி ஏற்பட்டது. அதன் பிறகுதான் சுமார் ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் ஆண்டுகள் தொடக்கம் சுமார் மூன்று லட்சம் ஆண்டுகள் வரை மனிதனின் உண்மையான நேரடி மூதாதையர் என்ற இனம் ஹோமோ இரக்டஸ் என்ற இனம் தோன்றியது. ஆப்பிரிக்காவில் தான் இந்த இனம் தோன்றியது. இந்த இனம் தோன்றிய முதலாவது காலகட்டம்தான் சுமார் ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் ஆண்டுகளாகும்.
இந்த இனமானது நேரடியாக, அதாவது இரக்டஸ் என்று கூறுவது நேரடியாக நிமிர்ந்து நடத்தல் என்று பொருள்படும். நிமிர்ந்து நடந்த குரங்கு என்றும் கூறலாம். ஆப்பிரிக்கா மற்றும் ஏசியா, யூரோப் போன்ற பிரதேசங்களில் இந்த இனம் பரவியது. இவைதான் முதன் முதலாக டூல்ஸ் எனப்படும் கருவிகளை உபயோகிக்க தொடங்கிய இனங்களாக கருதப்படுகின்றன. எனவே மனிதனது உண்மையான நேரடி மூதாதையர் யார் என்றால் இந்த ஹோமோ ஹோமோ இரக்டஸ் என்ற இனம்தான். இதுவும் பிரைமேட்ஸில் இருந்து வளர்ச்சி அடை வளர்ச்சியடைந்த ஒரு இனமாகத்தான் இருக்கின்றது. அதிகமாக ஆப்பிரிக்காவில் தான் இந்த இனம் வாழ்ந்தது. சுமார் ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றி சுமார் மூன்று இலட்சம், அதாவது முந்நூறு ஆயிரம் ஆண்டுகள் வரை இந்த இனம் வாழ்ந்தது. அடுத்தது பத்தாவது காலகட்டத்திற்கு செல்வோம். இந்த பத்தாவது காலகட்டத்தில்தான் முக்கியமாக ஜெர்மனியை அண்டிய பிரதேசத்தில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை அடிப்படையாக கொண்டு நியண்டதால் என்ற மனித இனம் தோன்றியதை விஞ்ஞானிகள், தொல்பொருள் ஆய்வாளர்கள் கணக்கிட்டுள்ளனர். இந்த இனம் தோன்றிய காலகட்டமானது சுமார் நானூறு ஆயிரம் ஆண்டுகளிலிருந்து முந்நூறு ஆயிரம் ஆண்டுகள் என்று கணக்கிடுகின்றனர். அதாவது ஹோமோ இரக்டஸ் வாழ்ந்து கடை வாழ்ந்த அந்த கடைசி காலகட்டத்தில் இந்த நியண்டதால் இனமும் தோன்றியுள்ளது. இந்த நியண்டதால் இனம் ஹோமோ இரக்டஸ் இனத்தை விட இப்பொழுது உள்ள மொடர்ன் மனிதனிற்கு மிகவும் நெருங்கிய ஒரு இனமாக இருக்கின்றது. இந்த நியண்டதால் இனம்தான் முதன் முதலாக நெருப்பினை பயன்படுத்த தொடங்கியது. இந்த இனம்தான் வேட்டையாடி அந்த வேட்டையாடிய உயிரினங்களை நெருப்பில் சுட்டு உண்ணும் அந்த பழக்கத்தை முதன் முதல் கொண்டு வந்தது. இது சுமார் நானூறு ஆயிரம் அல்லது நான்கு இலட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்தது. இது ஆப்பிரிக்காவை ஆப்பிரிக்காவை தவிர்த்து யூரோப் பிரதேசங்களில், ஜெர்மனி போன்ற பிரதேசங்களில்தான் பல்கி பெருகியது. மேலும் இவை குரூப், சோசியல் குரூப்ஸாக வாழத் தொடங்கிய, அதாவது பல இந்த இனங்களில் பல மெம்பர்ஸ் ஒன்று சேர்ந்து வாழத் தொடங்கிய முதலாவது கட்டத்தையும் இந்த நியண்டதால் மனித இனம்தான் குறிக்கின்றது. இதற்குத்தான் முதலாவது மனிதன் என்றும் கூறலாம். இப்பொழுது நாம் பார்ப்போம் பதினோராவது காலகட்டத்தை. இந்த பதினோராவது காலகட்டத்தில்தான் உண்மையான ஹோமோசேப்பியன்ஸ் என்ற மொடர்ன் மனிதன் தோன்றிய காலகட்டம் நிகழ்கிறது. அதாவது இப்பொழுது இருக்கிறார் இருக்கின்றானே மனிதன், அந்த மனிதன் தோன்றியது இந்த ஹோமோசேப்பியன்ஸ் என்ற காலகட்டத்தில்தான். இந்த காலகட்டம் தொடங்கியது எப்பொழுது தெரியுமா? சுமார் முன்னூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர். இந்த பூமியின் வரலாறு சுமார் நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் என்றால் முதல் உயிரினங்கள் தோன்றியது சுமார் மூன்று தசம் ஐந்து பில்லியன் பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் என்றால் இந்த மொடர்ன் மனிதன் எனப்படும் ஹோமோசேப்பியன்ஸ் தோன்றியது சுமார் முந்நூறு ஆயிரம், அதாவது மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் என்பது எப்படி நாம் கம்பேர் பண்ண வேண்டும் என்றால், ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது நொடிக்குத்தான் மனிதன் தோன்றினான் என்பது. இந்த உலகம் முழுவதும் இந்த பூமியின் முழு வரலாறு இருபத்தி நாலு மணித்தியாலம் என்றால் இந்த ஹோமோசேப்பியன்ஸ் என்ற மனித இனம் தோன்றியது இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் ஐம்பத்தி ஒன்பது வினாடிக்கு ஆகும். ஆகவே நாம் மிகவும் லேட்டாகத்தான் இந்த உலகத்தில் பரிணமித்துள்ளோம் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஆகவே முன்னூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஆப்பிரிக்காவில் தான் இந்த ஹோமோசேப்பியன்ஸ் என்ற இனம் தோன்றியது. இதனை ஏன் ஹோமோசேப்பியன்ஸ் என்று கூறுகின்றனர் என்றால், இப்பொழுது மனிதன் எவ்வாறு என்னென்ன பண்புகளை கொண்டுள்ளானோ அதே மாதிரியான பண்புகளை கொண்டு அதே மாதிரியான ஸ்கில்ஸ்களை ஆரம்ப கட்டத்திலேயே கொண்டு அமைந்த இனம் இதுவாகும். இரண்டு கால்களால் நடந்து ஹண்டர் அண்ட் கெதரர்ஸ் எனப்படும் வேட்டையாடி ஒவ்வொரு இடத்தில் தங்கி உண்டு வாழ்ந்த இனமாக முதன் முதலில் இது பரிணமித்தது. ஆப்பிரிக்காவிலிருந்து உலகின் பல பாகங்களுக்கும் இந்த இனம் பருகி பல்கி பெருகியது. சுமார் எழுபது ஆயிரம் ஆண்டுகள் ஆகும் போது, அதாவது மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த இனம் தோன்றி சுமார் எழுபது ஆயிரம் ஆண்டுகள் ஆகும் போது இது நன்றாக உலகம் முழுவதும் பரவி இருந்தது. எனவே ஹோமோசேப்பியன்ஸ் சேப்பியன்ஸ், அதாவது இரண்டு முறை ஹோமோசேப்பியன்ஸ் சேப்பியன்ஸ் என்று கூறப்படும் இனம் சுமார் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் இந்த பூமியில் ஆப்பிரிக்காவில் தோன்றியது. அதாவது இப்பொழுது உள்ள மொடர்ன் மனிதன் உண்மையிலேயே ஹோமோசேப்பியன்ஸ் என்பதை விட ஹோமோசேப்பியன்ஸ் சேப்பியன்ஸ் என்று கூறப்படுகின்றான். ஏனென்றால் சுமார் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் இந்த டெக்னாலஜி, அக்ரிகல்ச்சர் மற்றும் ரைட்டிங், ஏதோ ஒரு கேவ்ஸ்களில் சில விடயங்களை எழுதுவது, கிறுக்குவது போன்ற, அடுத்தது சிவிலைசேஷன் என்பவற்றை உருவாக்கும் ஆற்றல், நெருப்பினை நன்றாக பயன்படுத்தி சமைத்த உணவுகளை உண்ணுவது போன்ற அனைத்து விடயமான விடை விடயங்களையும் ஸ்கில்களையும் கொண்ட மனித இனம் தோன்றியது சுமார் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னராகும். அடுத்து ப பனிரெண்டாவது காலகட்டத்திற்கு செல்வோம். அதுதான் கல்ச்சர் அண்ட் டெக்னாலஜி வளர்ந்த காலகட்டம். சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தான். ஆகவே முழு பூமியின் வரலாறு மற்றும் முழு இந்த உயிரின் வரலாற்றுடன் ஒப்பிட்டால் மிக மிக அருகில் அருகில் உள்ள, அதாவது மிக மிக அண்மைய காலகட்டம் என்று இதனை குறிப்பிடலாம். சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் இந்த கல்ச்சரும் டெக்னாலஜியும் டெவலப்பாக தொடங்கின என்று கூறலாம். அதில் முதலாவது விவசாயம் கண்டுபிடிக்கப்பட்டதாகும். அதுவரை ஹண்டர் அண்ட் கெதரர் என்று வாழ்ந்த மனித இனமானது ஒரே இடத்தில் தங்கி விவசாயம் செய்து உண்டு வாழத் தொடங்கியது. முக்கியமாக ஆறுகளை ஆக ஆற்று படுக்கைகளை அண்டிய பிரதேசங்களில் இந்த மனித இனம் குடியேறத் தொடங்கியது. இதுதான் பின்னர் சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளில் இருந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வரை சிவிலைசேஷன்களை தோ தோற்றுவித்தது, மனித நாகரிகங்களை தோற்றுவித்தது. இந்த மனித நாகரிகங்கள் தான் இப்பொழுது நாம் மொடனாக வீடுகளை கட்டி கண்ட்ரிகளாகவும் பிரதேசங்களாகவும் பிரிந்து வாழும் ஒரு நிலைக்கு முதலாவது அடிப்படையாகும். அதன் பின்னர் மன்னர்களின் ஆட்சி மற்றும் இண்டஸ்ட்ரியல் இவல்யூஷன் போன்ற காலகட்டங்களை நாம் அறிந்துள்ளோம். முக்கியமாக அவை நிகழ்ந்தன. ஆகவே இப்பொழுது கரண்ட் சிச்சுவேஷனில், அதாவது இந்த இரண்டாயிரமாம் ஆண்டுகளில் மனித இனம் இவ்வாறே வளர்ச்சி அடைந்து சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வளர்ச்சி அடைந்த அந்த மனித இனம்தான் இப்பொழுது கல்ச்சரிலும் மற்ற பயோ பயாலஜிக்கலான இவல்யூஷனிலும் டெக்னாலஜியிலும் இப்பொழுது ஏஐ எனப்படும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பதிலும் முன்னேறி இப்பொழுது நாம் காணும் மனித இனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் இந்த மனித இனம் இவ்வாறே இருக்குமா அல்லது வேறு ஒரு இனமாக மாறுமா அல்லது அழி அழியுமா, இந்த மனித இனத்தையும் வெல்லக்கூடிய வேறு ஒரு இனம் வருமா என்ற பல கேள்விகள் இப்பொழுது விஞ்ஞானிகள் மத்தியில் முன்வைக்கப்படுகின்றன. எனவே இந்த வீடியோவின் ஊடாக மிக சுருக்கமாக ஆரம்பத்திலிருந்து தற்போதைய நிலை வரை மனித இனத்தின் இவல்யூஷன், பயாலஜிக்கலான இவல்யூஷனை நாம் பார்த்தோம். தொடர்ந்தும் இவ்வாறான சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை உங்களுக்கு கொண்டு வரும் வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.